இதுவரை சொன்ன ஐந்து சம்பவங்களும் சாதாரண மனித நிலையிலே யாரும் சாதிக்கக்கூடிய ஒன்று. ஆனால் சிவவாக்கியர் சொல்லுவது போல கறந்த பால் முலை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடல் உடல் புகா என்று சொல்லுவார் சிவவாக்கியர். அனுபவங்கள் பல, அதிலே ஒன்று சித்தாடுவது என்பது அவர் கருத்து. நிலை சேர்ந்த அனுபவம், அது ஒரு நல் வாய்ப்பு என்பது தேடி பெறுவது அல்ல, தானாக வருவது. ஆகவே சித்தர்களாலே எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு சான்றாக சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஞான சம்பந்தர் ஞான சம்பந்தர் மயிலையிலே மயிலாப்பூரில மட்டிட்ட புன்னை என்ற பாடலை பாடி பூம்பாவை என்ற இறந்து போன பெண்ணுடைய சாம்பலை வைத்துக்கொண்டு உயிர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதே போல சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற அடியார் கூட முதலை உண்ட ஒரு பாலகனை மூன்று ஆண்டு கழித்து பெற்றோர்கள் வேண்டிய வேண்ட அந்த மூன்று ஆண்டு வளர்ச்சியோடு அந்த சிறுவனை வரவழைத்தார் அவிநாசி என்ற ஊரில் என்ற செய்தியும் பார்க்கிறோம். திரு திருநாவுக்கரசர் கூட அப்பூதியடிகள் என்ற அடிகளாருடைய மகன் பாம்பு தீண்டி இறந்த பிறகு அவனை உயிர் பெறச் செய்தார் என்று பார்க்கிறோம். இதே போல கபீர்தாசர், ஆதிசங்கரர் போன்றவர்களெல்லாம், புத்தர் கூட போன்றவர்களெல்லாம் இறந்து போனவர்களை எழுப்பியதாக ஒரு சம்பவம் பார்க்கிறோம். இது ஒரு நிகழ்ச்சி, ஆறாவது நிகழ்ச்சி. அடுத்து இதே செய்தியை வேறு ஒரு முறையிலும் செய்ய செய்ய முடியும். பாம்பினுடைய விஷமும், நல்ல பாம்பினுடைய விஷமும் அதனுடைய பித்து அதை இரண்டையும் ஒன்றாக மர்த்தித்து ஒரு குழித்தைலத்தை ஐங்கோல தைலம் என்று சொல்லுவார். ஒரு ஐங்கோல தைலத்தோடு சேர்த்து அரைத்து மை செய்து பாம்பு கடித்து இறந்தவன் கண்ணிலே, இறந்து போனவன் கண்ணிலே இந்த மையை தடவி விட்டு, இரண்டு கண்ணிலும் லேசா தடவிட்டு உச்சியில ஒரு குத்து குத்தினா விழித்து எழுவான் என்று ஒரு செய்தி சித்தர் இலக்கியத்திலே காணப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை சூரிய கிரகணத்தின் போது நத்தைச்சூரி என்ற பச்சிலை அதனுடைய வேரை முறைப்படி பூஜை செய்து காப்பு கட்டி அதை எடுத்து வந்து குடிசமாட தாயத்து கட்டிக்கிட்டா தண்ணி மேலே நடக்க முடியும். இப்படி ஒரு செய்தி. இப்படி ஏழு எட்டு செய்திகள். ஒன்று கடைசியாக சொன்னது மூலிகை ரகசியம். சூரிய கிரகணத்தின் போது எடுத்து வந்து குடிசமாடணும், அது மூலிகை சக்தி, நீரில் நடக்க முடியும். சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத அதீதமான ஒரு பட்டியலை சொன்னேன், சம்பவங்கள் நடக்கின்ற பட்டியல். இதிலே நீரிலே நடப்பது மூலிகையினாலே. இரண்டாவது செத்து போன எழுப்பனது, அது ஒரு தாந்திரிக ரகசியம். பாம்பினுடைய மை செய்து அதன் மூலமாக எழுப்புவது. அதற்கு பிறகு இந்த நாயன்மார்கள் செய்தது எல்லாம் ஆன்மீக சம்பந்தமானது. அவர்களுடைய வள்ளலார் சொன்னது போல இறைவனை நோக்கி செய்கின்ற நடக்கின்ற அந்த பாதையினுடைய வழியிலே பெறுகின்ற அனுபவங்கள் அவை. அது பக்தர்களாக இருந்த பக்தனாக இருந்தாலும் சரி, சித்தராக இருந்தாலும் சரி, ஒருமித்த மனத்தோடு அதை சாதிக்க முடியும் என்பதற்கு சான்று.